Welcome to K C P T V. சசிகலாவின் வருகை பிப்ரவரி ஏழாம் தேதி இருக்கும்னு சொல்ற நிலையில தமிழக அரசியல் களத்துல பல்வேறு வகையான மாற்றங்களும் திருப்பங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்தும் பொதுச் செயலாளர் தேர்தல் குறித்தும் முன்னாள் பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் திரு kc palanisamy அவர்களிடம் நக்கீரன் வார இதழ் நேர்காணல் செஞ்சிருக்காங்க. அது குறித்த தகவல்கள் உங்களுக்காக. வாக்கு சதவீதம் எப்படி இருந்தாலும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் சசிகலா தான், அவரை நீக்கியது செல்லாது, விரைவில் அதிமுகவை கைப்பற்றுவோம் அப்படின்னு தினகரன் கோதாவில் குதிச்சிருக்கிறாரு. ஆனால் பொதுச் செயலாளராக சசிகலாவை நியமித்தது சட்ட விதி மீறல்னு சொல்லும்போது தினகரன் தரப்பு சொல்றது எந்த வகையிலும் நியாயமாகாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அதிமுக வழக்கறிஞர். இதுல பொதுச் செயலாளராக சசிகலாவை நியமித்ததை எதிர்த்து தலைமை தேர்தல் ஆணையத்துல வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு அதிமுகவின் முன்னாள் M P M L A K C Palaniswami அவர்கள். அதிமுகவின் சட்ட விதிகளின்படி கட்சியின் பொதுச் செயலாளரை கட்சியின் அனைத்து அடிப்படை உறுப்பினர்களும் வாக்களித்து தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். பொதுச் செயலாளர் இல்லாத போது அவரால் நியமிக்கப்படும் அவைத்தலைவர் அல்லது பொருளாளர் அல்லது தலைமை கழக நிர்வாகிகள் வசம்தான் அதிகாரம் செல்லும் என கட்சியின் சட்ட விதிகள் கூறுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு இடைக்கால ஏற்பாடாக சசிகலாவை பொதுச் செயலாளராக கட்சி பொதுக்குழு நியமித்தது சட்டவிரோதம் என்பதால் தேர்தல் ஆணையத்தில் வழக்கு தொடர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஓபிஎஸ் சிபிஎஸ் இணைப்பிற்கு பிறகு பொதுச் செயலாளர் என்ற பதவியை காலி செய்துவிட்டு ஒருங்கிணைப்பாளர்கள், இணை ஒருங்கிணைப்பாளர்கள் என்று சட்ட விதிகளை திருத்தி அமைத்ததையும் எதிர்த்து வழக்கு தொடர்ந்துள்ளேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இது தொடர்பான வழக்குல அடிப்படை உறுப்பினர்களால் வாக்களித்து பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கும் அதிகார உரிமையை யாரும் பறித்துவிட முடியாதுன்னு டெல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருப்பதாகவும் தகவல் சொல்லியிருக்கிறாரு. உச்சநீதிமன்றம் கட்சியின் உறுப்பினர்கள் வாக்களிக்காமல் சசிகலாவை இடைக்கால பொதுச் செயலாளராக நியமித்தது செல்லாது அப்படிங்கிற மாதிரியும் அறிவிச்சிருந்தா தகவல் சொல்லியிருக்கிறாரு. இறுதி கட்டத்தில் உள்ள எனது வழக்கு பதினெட்டாம் தேதி விசாரணைக்கு வருகிறது, அப்போது ஒரு தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம கட்சியின் முக்கிய பதவிகளுக்கு வருபவர்கள் ஐந்து வருடங்கள் அடிப்படை உறுப்பினராக முழுமையாக தொடர்ந்திருக்க வேண்டும் என்றும் அதிமுகவின் சட்ட விதிகள் கூறுகிறது. ஆனால் முக்கிய பதவிக்கு போட்டியிடும் தகுதியை இழந்துவிட்டார் சசிகலா அப்படிங்கிற மாதிரியும் கூறியிருக்கிறாரு. சசிகலா மற்றும் அவரின் உறவினர்கள் பன்னிரண்டு பேரை அதிமுக அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அதிரடியாக நீக்கினார் ஜெயலலிதா. கார்டனில் இருந்து வெளியேற்றப்பட்டவர்களில் சசிகலாவை மட்டும் திரும்ப அழைத்துக் கொண்டார் ஜெயலலிதா. இதற்கு சசிகலா ஒரு பெரிய கடிதம் ஒன்று அப்போது வெளியிட்டிருந்தார். ஆனால் கார்டனில் திரும்ப சென்ற சசிகலா மீண்டும் கட்சியின் உறுப்பினரானது தொடர்பான எந்த விதமான அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை அப்படிங்கிறது முக்கியமா சொல்லியிருக்கிறாரு அதிமுகவின் முன்னாள் M P M L A K C Palaniswami அவர்கள்.